என்றுமே இளமையாக இருக்கணுங்க, சூப்பராக இருக்கணுங்க, சந்தோஷமாக இருக்கணுங்க, மன ரம்மியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது அப்படின்றீங்களா? தோலே சுருங்கக்கூடாது, தோல் சுருக்கமே ஏற்படக்கூடாது, முடியெல்லாம் வெள்ளையாகவே கூடாது அப்படின்ட்டு என்றுமே இளமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்லா தூங்கணும், சாப்பிட்றது செரிமானமாகணும், உடல் உறுப்புகளெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், கலகலன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இந்த tea one of the best tea. இயற்கையான டீ நீங்கள் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாதான் பிள்ளைங்களுக்கு குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் குடிக்கணும். எப்பவுமே பால் ஊற்றி அதில் வெள்ளை சர்க்கரையை போட்டு டீ தூளை போட்டு இல்லை காபி தூளை போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
iyarkaiemarundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்மளாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா காலைல எழுந்தோடனே பால், டீ, காபி இது மாதிரி எல்லாம் குடிச்சு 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 அப்படியே வாழ்க்கையை ரன் பண்ணி கொண்டு வந்துட்டோம் இல்லையா? இதெல்லாம் நமக்கெல்லாம் கொஞ்சம் மாறணுங்க. நம்ம மாறினா தான் நமக்கு குழந்தைகள் மாறும். அதனால் காலையில் தினமும் பார்த்தீங்கன்னா டீ காஃபி குடிக்காமல் இப்போ நான் சொல்கிற இந்த பானத்தை குடிச்சிங்கன்னு அப்படின்னு சொன்னால் அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்போம், நல்லா ஆக்டிவாக இருப்போம், புத்துணர்ச்சியாக இருப்போம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடலில் இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேறும், உடலில் இருக்கிற உள்ளுறுப்புகள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும், உள்ளுறுப்புகள் இருக்கிற கழிவுகள்லாம் டீடாக்ஸ் ஆகும், நரம்புகள் வலிமையாகும், நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம், சரி, நல்லா ஆக்டிவாக இருப்போம், மன ரம்மியமாக இருக்கும், மனசிதைவு, மன அழுத்தம், மனப்பதட்டம் எதுவுமே இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது. அப்போ பார்த்துக்கோங்க, இந்த ஒரு டீல பல பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்கிறேன், பல நோய்கள் குணமாகும்னு சொல்கிறேன். அப்போ இந்த பானம் எவ்வளோ நல்லதாக இருக்குன்னு பாருங்கள். அது என்ன பானம், எப்படி செய்யணுன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய இயற்கை மருந்து சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதுங்க, ஃபாலோ பண்ணிவிடுங்க. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் தேவை. பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னசாக இருந்தால் ரெண்டு. சரிங்களா? இப்போது நான் உங்களுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். எல்லாமே பெருசாக இருக்குது. பெருசாக இருந்தால் ஒன்று எடு போதும். இப்போது இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி பார்த்திங்கன்னா இதில் போடலாம். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அருமையானது. தினமும் ஒரு நெல்லி சாப்பிட்டோம்னா எந்த நோயுமே வராதுன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அப்படிப்பட்ட ஒரு காயகல்ப மருந்து தான் இந்த நெல்லிக்காய். விதை மட்டும் எடுத்துடணும். இந்த நெல்லிக்காயை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த விதை வேண்டாம். இப்போ இதை நல்லா நசுக்கிடலாம். போதும், நசுக்கியாச்சு.
போதும், இவ்வளோ நசுக்குனாவே போதும். நேயர்களே பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளரோ ஒன்றரை டம்ளரோ ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உரலில் ஒன்றும் பாதியமாக எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காயை அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க புதினா நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ரெண்டு இனுக்கு இதில் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்க விடலாம். சரிங்களா? இதை நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம குடிக்க போகிறோம். இப்போ இதில் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் நெல்லிக்காய் போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனையை சரி பண்ணும், அசிடிட்டி பிரச்சனையை சரி பண்ணும், உடம்புல ரத்தத்தின் சர்க்கரையின் அளவை வந்து கட்டுப்படுத்தும். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு ஒரு அருமருந்து இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வயதான தோற்றம், இளமையாக இருப்பாங்க, ஆனால் வயதான தோற்றம் இருக்கும் இல்லையா, அந்த வயதான தோற்றத்தை வந்து சரி பண்ணக்கூடியது. என்றுமே இளமையாக இருக்கணும்னா தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம். முடி நரைச்சி போகாமல் முடி எப்பவுமே கருமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நெல்லிக்காயை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த நெல்லிக்காயில் இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. லிவரை டீடாக்ஸ் பண்ணும், லங்ஸை டீடாக்ஸ் பண்ணும், கிட்னியை டீடாக்ஸ் பண்ணும், சரிங்களா, பேங்க்ராஸை டீடாக்ஸ் பண்ணும், ஸ்ப்ளைனை டீ டீடாக்ஸ் பண்ணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா சிறுகுடல் பெருங்குடலை வந்து டீடாக்ஸ் பண்ணும், கழிவுகளை வெளியேற்றும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். இப்படி எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. இந்த நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் அந்நாள் புழுசும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவே ஃபீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த எலுமிச்சை பழத்தை கடைசியாக ஒரு சில துளிகள் விட்டு நம்ம குடிக்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பித்தத்தை தணிக்கும், தலைவலி தலைவலி சார்ந்த பிரச்சனைகள், வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும், தொண்டை வலி இருக்கின்றவங்களுக்கு சரியாக போகும், வாந்தியை நிறுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்துவாங்க. காலரா இருக்குது அப்படின்னா அந்த கிருமிகளை ஒழிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. பல் பல் சார்ந்த நோய்களை சரி பண்ணும், வாய் துர்நாற்றத்தை சரி பண்ணும், சர்ம நோய்களை சரி பண்ணும், டான்சில் வராமல் ஈரக்கட்டி நெறிகட்டி வராமல் தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய் புண்ணை ஆற்றும், விஷக்கடிகளுக்கு நல்லது. அதே மாதிரி இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப அருமையானது. இப்போ என் கையில் இருக்கிறது ஒரிஜினல் தேன். அதுவும் பார்த்தீங்கன்னாக்க இந்த தேன் பார்த்தீங்கன்னாக்க ஒரிஜினல் தேன், அதுவும் கொம்பு தேன் வச்சுருக்கேன். இது நாமளே அழிச்சு எடுத்தது. அந்த தேனீக்களுக்கு எதுவும் இடையூறு இல்லாமல் அதை அழகாக விரட்டி அந்த தேனியை வந்து எடுத்து வச்சுது. இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இது வந்து சாப்பிட்டாக்க பசியையும் தூண்டும், ருசியையும் தூண்டும், நல்ல உறக்கம் வரும், வாய்வு தொல்லை சரியாகும், வயிற்று உப்பசம், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். இது சாப்பிட்ட உடனே ஒரு விதமான புத்துணர்வு வர்றதை நம்ம உணரலாம். நோய் கிருமிகள் அதாவது பாக்டீரியாக்களை அழிக்கும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தும் சக்தி இதுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான தேன். இந்த தேன் கிடைக்காதவங்க நார்மல் தேன் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ இவ்வளோ நன்மைகள் இருக்கிற இந்த தேநீரை தான், டீயை தான் நாம் குடிக்க போகிறோம். இன்னும் நல்லா கொதிக்க விடலாம். இது ஒரு நாளைக்கு ஒரு முறை காலை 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 கண்டிப்பாக குடிக்கலாம். இல்லை இரவு வேணுன்னா கண்டிப்பாக குடிக்கலாம். இது நல்லா கொதிக்க விடலாம். சூப்பராக இருக்கும் இது குடிக்கிறதுக்கு. இது மாதிரி இயற்கையான டீ நீங்கள் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாதான் பிள்ளைங்களுக்கு குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் குடிக்கணும். எப்பவுமே பால் ஊற்றி அதில் வெள்ளை சர்க்கரையை போட்டு டீ தூளை போட்டு இல்லை காபி தூளை போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இஞ்சி டீ, மல்லி டீ, சுக்கு டீ, ஏலக்காய் டீ, இது மாதிரி லெமன் டீ, நெல்லிக்காய் டீ, புதினா டீ, கொத்தமல்லி டீ, இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். அதனால தான் நமக்கு நிறைய நோய்கள் வரதுக்கான காரணம். இயற்கையான தேநீரை நம்ம எடுக்கிறதில்ல. செயற்கையாக தேநீர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதை எவ்வளோ வேணாலும் சாப்பிட்றோம். ருசிக்காக சாப்பிட்றோம், நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக சாப்பிட மாட்டேன்றோம். இது நல்லா கொதிக்க விடலாம். நிறைய பார்த்தீங்கன்னா நல்லா கொச்சிட்டுக்குது, நல்லா ஆவி வருது பாருங்கள், நல்லா கொச்சிட்டுக்குது. போதும், நல்லா கொச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போது இதை நம்ம ஒரு டம்ளரில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி இது நல்லா ஆறின பின்னாடி லைட்டாக சூடு, விரல் சூடுன்னுவாங்கள, அப்போ தான் தேன் கலக்கணும். ரொம்ப சூட்டோடு தேன் கலந்துடக்கூடாது, சரிங்களா? இதை நல்லா ஆறின பின்னாடி நம்ம இப்போ வடிகட்டலாம். நிறைய பார்த்திங்கன்னா இது மாதிரியான டீகள் நீங்கள் போட்டு குடிங்க. இது யார் வேணாலும் குடிக்கலாம். இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம் பாருங்கள். இப்போது நம்ம அழகாக வடிகட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்க நெல்லிக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் புதினா இருக்குது. நெல்லிக்காய் இன்னும் கூட நீங்கள் நசுக்கி போட்டு கூட போட்டுக்கலாம், நல்லா நைஸாக நசுக்கி விட்டு போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஒரு சில கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், சின்ன சின்னசாக போட்டுக்கலாம், சரிங்களா? இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறின பின்னாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேனை கலக்கலாம். அதுக்கு முன்னாடி லெமன் இருக்குது, லெமனை வந்து கட் பண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாம். லெமனை கட் பண்ணியாச்சு. ஒரு சில துளிகள் விட்டாவே போதும்.
போதும். சூடோட ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது தேன் கலக்க வேண்டாம். எனக்கு கொம்பு தேன் கிடச்சிருக்குது. கொம்பு தேன் கிடைக்கிறவங்க கொம்பு தேன் வாங்கிக்கலாம். மலை தேன் கிடைக்கிறவங்க மலை தேன் வாங்கிக்கலாம். சரிங்களா? வளர்ப்பு தேன் கிடைக்கிறவங்க வளர்ப்பு தேன் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நிறைய வகையான தேன்கள் இருக்குது. முருங்கை பூவில் இருந்து எடுக்கிற தேன் எல்லாம் நிறையா இருக்குது. இது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுக்கு தேன் இருக்குது. ஏன் ஏங்க நல்லா வாழ்கிறோம், ஆரோக்கியமாக வாழணுங்க. ஆரோக்கியமாக வாழ்கிறது தான், நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு மனுஷனுக்கு பெரிய பொக்கிஷமே. அவர் தான் இந்த உலகத்தில் பெரிய பணக்காரர். சரிங்களா? நினச்சி தான் சாப்பிட்லாம். அது சாப்பிட்றது வந்து நல்லா செரிக்கணும். செரிமானம் ஆன பின்னாடி திருப்பி விரும்பி தான் சாப்பிட்ணும். மனசுக்கும் உடலுக்கு பிடிச்சி தான் சாப்பிட்ணும். ஓகே, ஹீட் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த கொம்பு தேனை வந்து இதில் சேர்த்திக்கலாம். எனக்கு தேன் பிடிக்குன்றதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துனீங்கன்னா போதுமானது. நேரிலே பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தேநீர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எல்லார் வீட்லேயும் சாப்பிடுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா ஆக்டிவாக இருக்கணும். நல்லா இளமையாக எப்போதும் இருக்கணும். இந்த முகமெல்லாம் சுருங்கவே கூடாது, முடியெல்லாம் வெள்ளையாகவே கூடாது. நான் என்றுமே இளமையாக இருக்கணும். என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் என்றுமே இளமையாக இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் இந்த tea one of the best tea. சரிங்களா? ஆஹா, அமிர்தங்க, அமிர்தம் சூப்பராக இருக்குது. என்றுமே இளமையாக இருக்கணுங்க, சூப்பராக இருக்கணுங்க, சந்தோஷமாக இருக்கணுங்க, மன ரம்மியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது அப்படின்றீங்களா? தோலே சுருங்கக்கூடாது, தோல் சுருக்கமே ஏற்படக்கூடாது, முடியெல்லாம் வெள்ளையாகவே கூடாது அப்படின்ட்டு என்றுமே இளமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்லா தூங்கணும், சாப்பிட்ற செரிமானமாகணும், உடல் உறுப்புகளெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், கலகலன்னு இருக்கணும்னு சொன்ன நினைக்கிறீங்களா? இந்த tea one of the best tea. இது எல்லாருமே போட்டு குடிங்க. ஆஹாஹா, நாக்கு தாண்டவமாடுதே, ரொம்ப அருமையாக இருக்குங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் இந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த சுவையும், அதுக்கப்புறம் லெமனுடைய இந்த டேஸ்ட்டும், முக்கியமாக கொம்பு தேன். நான் கொம்பு தேன் போட்டிருக்கேன். கிடைக்காதவங்க மலை தேன், நார்மல் தேன், சரிங்களா, எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வளர்ப்பு தேன் அது மாதிரி போட்டுக்கலாம். கொம்பு தேன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஆஹா, சூப்பராக இருக்குங்க. நேர்களே, இவ்வளோ தான் வாழ்க்கை. பிடிச்சதை சாப்பிடுங்க, மனசுக்கும் உடம்புக்கும் பிடிச்சதை சாப்பிடுங்க, எளிமையான வாழ்க்கை வாழுங்க, எப்பவுமே சிரிச்சிட்டு இருங்க, ஆரோக்கியமாக உடம்பை பார்த்துக்கோங்க. இதை விட பெருசாக ஒன்றும் இல்லைங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.